மேம், இப்போது அதிகமாக அதிக சேல்னு கூட சொல்லிட்டு இருக்கலாம். The law of the spirit world அப்படின்ற புக்கு தான் அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த புக்கில் அதிகமாக என்ன விஷயங்கள் சொல்ல வராங்க? ஏன் மக்கள் வந்து இவ்வளோ தேடி வாங்குறாங்க? என்ன காரணமாக இருக்குது?
அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா சார், நம்ம வந்து soul பற்றி நம்ம எந்த ஒரு ஐடியாவும் நமக்கு பெருசாக இப்போதைக்கு யோசிக்கிறது இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட்டு லைஃப் மாதிரி மெட்டீரியல் லைஃப்லேயே நம்ம வே நம்ம லைஃப் வேகமாக போயிட்டுருக்கனால யாருமே வந்து இந்த ஆன்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறது இல்லை. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் அவ்வளோதான், கடமையெல்லாம் முடிச்சிட்டா நம்ம போய் சேர்ந்துட்டா அவ்வளோதான், அதோட நம்ம லைஃப் வந்து முடிஞ்சு போயிடுது அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் நம்மளோட உண்மையான ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டே ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வருது அப்படிங்கிறதே வந்து இந்த புக்கை வச்சு நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
மெயின் வந்து இது இந்த புக்கோட ஆத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோஷித் பாவ்நகரி, ருமி அண்ட் பாவ்நகரின்னு ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு.
ஓகே.
அவங்க ரெண்டு பேருக்கும் விஸ்பி அண்ட் ரா ரத்து அப்படின்னு ரெண்டு பசங்க. அவங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் நைன்டீன் ஃபிஃப்டியில் கல்யாணம் ஆகுது.
ம் ம்
அப்போ ஒரு ஃபிஃப்டிலேயும் ஒரு ஒரு பையன், ஃபிஃப்டி ஒனில் ஒரு ரெண்டாவது பையனும் அவங்களுக்கு பிறக்கிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா மெக்கானிக்காக அண்டு கார் ரேஸில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ள பர்சன்ஸு.
இன்ட்ரெஸ்ட்.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரேஸுக்காக தன்னுடைய காரை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ட்ரையலுக்காக போகிறாங்க நைன்டீன் எயிட்டியில்.
ம்.
அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கார் வந்து திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகி இறந் ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அட் the same time வந்து விஸ்பி வந்து டக்குன்னு அந்த ஆன் the ஸ்பாட்லேயே வந்து இறந்துடுறாரு.
ஓகே.
அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ரத்து அப்படிங்கிறவர் கொஞ்சம் மினிட்ஸ் கழிச்சு தான் அவர் டெத் ஆகிறாரு. கூட வந்தவங்களுக்கு எந்த ப்ராப்ளமே இல்லை, இவங்க மட்டும் தான் இருக்காங்க. இவங்க கூட ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் அந்த காரில் ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமுமே கிடையாது.
இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் இந்த உயிரிழப்பு இருக்கு.
இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த இது நடக்குது.
ஓ. ம் ம்
அண்ட் then வந்து என்ன அப்படின்னா இந்த அவங்க அம்மா வந்து விஸ்பி ரத்து வந்து கொஞ்சம் மதர் மேலே பாசமாக இருக்கக்கூடிய பையன்.
ம் ம்
ஆனாலும் அவன் என்ன பண்ணுறான்னா அவங்க அம்மாவிட்டேருந்து கிளம்பும் போது நம்மளுக்கு வந்து ஒரு இன்னர் இது வந்து நம்மளுக்கு சொல்லும்.
என்ன சொல்? ம்.
என்ன சொன்னால் அவ்வளோதான், இங்கேருந்து நம்ம வ இங்கே கடைசியாக நம்ம இங்கே தான் வரப்போ போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அந்த கான்ஷியஸோட, அதாவது நம்ம எப்போவுமே கான்ஷியஸில் இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கான்ஷியஸ்லேருந்து நம்ம சூப்பர் கான்ஷியஸோட கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கும்போது நம்மளும் அறியாமல் சில அன்னிச்சையான செயல்களை நம்ம செய்வோம். ஆனால் இதுக்கு தான் இதை செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஓ.